தேவதைக்கு வெக்கம் வந்தல்லோ. ஏங்க டவுன்லோடு ஜிபே பண்ணிக்கலாம். ஆ சொல்லுங்க பிரின்சஸ் அண்ணா. ஒய்ஃபு செல்ல இருக்குதான். உங்கள் ஊரில் ஒட்டகத்திற்கு கொம்பு இருக்குமா? அது ஆட்டுக்குட்டி தான் அக்கா. ஏ சாரிடா தம்பி, அக்காவை கலாய்க்காதடா, நான் தெரியாம சொல்லிவிட்டேன்டா. சரி வெளிநாட்டில் இருக்கிறியா, அது ஒட்டகமாக தான் இருக்கும், நான் தப்பாக நினச்சிட்டேன்டா. சாரிடா தம்பி. சாரிக்காண்ணா சாரிக்காண்ணா. உங்க ஊரில் ஒட்டகத்திற்கு கொம்பு இருக்குமான்னு கேட்டானே. ஐயோ ஐயோ ஐயோ, சாரிப்பா சாரிப்பா,
எங்கள் ஊரில் ஒட்டகமே இல்லை.
சாரி, I extremely sorry. லைவுக்கு வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன், பட் வந்துட்டேன். ஓ வந்ததால் அந்த அக்கா வந்து சூப்பர் சாட்டு கேட்குது, இல்லைன்னா நான் வராமல் இருந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறியா? வந்ததால் தான் நீ சூப்பர் சாட்டு கேட்குற, நான் வராமே இருந்திருப்பேன் அப்படிங்கிறியா? ஆரம்பிச்சிட்டாங்கடா சாமி, ஆரம்பிச்சிட்டான்டா சாமி. அப்போ கேமலுக்கு கொம்பு இருக்காதா? எப்பா அந்த கோயிலை புளிசாதம் கொஞ்சம் சாப்பிட்டது ஒரு மாதிரி எதிர்த்துக்கிட்டே இருக்குப்பா. உருளைக்கிழங்கு நல்லா இருக்குமா அந்த நேரத்தில்? அப்படி இல்லை, வேற கோவம். நீ தேவையில்லாம இமேஜின் பண்ணாதாக்கா. என்ன முத்து? ஓ ஆட்டுக்குட் ஒட்டகம், ஓ ஒட்டகத்துக்கு பா, ஒட்டகத்துக்கு கொம்பு இல்லையா? ஆமா ஒட்டகத்துக்கு கொம்பு இல்லை. அந்த படத்தை போட்டு காமிச்சிருக்காங்க. இது என்ன வம்பு? ஆமா ஒட்டகத்துக்கு கொம்பு இல்லை. சரிதான் சரிதான் சரிதான். ஓகே ஓகே ஓகே, கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க பிரின்சஸ் அண்ணா. அதுதான் ஒட்டகம். சரி சரிப்பா சரிப்பா சரியப்பா. முத்து தம்பி தலைவரே வந்து லைவ்ல உட்காருங்க. ஏன் அப்படி? ஏன் அவரை கூப்பிடுறீங்க? அவர் இங்கத்தான் படுத்திருக்காரு ஜாலியா. எஸ்டர்டே பார்த்ததுக்கு தான் லைவ் வரமாட்டேன்னு சொன்னேன் பண்ணதுக்கு. ஏய் நானே ஒரு மெம்பர்ஷிப் ஏதாவது அந்த டைமில் ஏன் உக்காந்தேன், ஒரு ஆளுங்க ஏதாவது புதுசு ஏதாவது மெம்பர்ஷிப் ஒன்று கேட்கலாம் அப்படின்னு நினச்சி நான் உட்காந்துட்டேன். ஏதாவது சூப்பர் செட் பண்ணுவாங்கன்னு உக்காந்துட்டேன். நீ வரவங்க எல்லாத்தையும் திட்டி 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 அனுப்பி விட்டு நீ என்னடா இப்படி பண்ணி வச்சிட்ட நேற்று? அவ்வளோ நேரம் லைவ்ல உட்காந்து எனக்கு ஒன்றுமே இல்லை நேற்று, பிரோஜனம் இல்லாமல் ஆக்கிட்டேன் நேற்று. யாராவது ஒரு மெம்பர்ஷிப்பை போட சொல்லியிருப்பேன் யார்ட்டையாவது கேட்டு. ஒட்டகத்திற்கு இல்லை கொம்பு, லைவ்ல இது என்ன வம்பு, மொத்தத்தில் நீ என்ன நம்பு. பிரின்சஸ் நான் டைலாக் பார்த்தீங்களா? எவ்வளோ நேரம் உங்களையே பார்க்கறதா? இப்போ வாப்பா உன்னையே பார்க்குறாங்களாம்.
அவர் ஜாலியாக நான் படுத்திருக்கேன், என்னை கூப்பிடாதங்கிறாரு. நேற்று ஒரு மெம்பர்ஷிப் கூட இல்லை, ஒரு சூப்பர் சேட்டு கூட இல்லை சங்கரன் ப்ரோ.
நான் வந்தா
தலைவர் ராக்குடு ரேவதி ஷாக்குடா.
அதான் நான் வந்ததை எல்லாம் கண்ணு வைக்கிறாங்க.
ஃபீவர் வச்சிட்டு லைவ்ல லேட்டாக இருந்த கோபம் தான் வரும். ஓகே ஓகேடா, ஓகே சந்தோஷ். இனிமே நீ சொன்னாலும் சொல்லாட்டி நான் சீக்கிரம் லைவ் முடிச்சிருவேன். ஏன்னா தம்பிக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது, அதனால சீக்கிரமாக லைவ் முடிச்சிருவேன். நேற்று நீங்கள் லைவ்லேயே இல்லை. நைட்டு எங்கே லைவ்ல இருந்தேன்? என்ன நைட்டு 1 மணி வரை லைவ்ல உட்காந்துருந்தேன். நீங்கள் தான் நேற்று லைவுக்கே வரவே இல்லை. நேற்று நீங்கள் லைவுக்கே வரவே இல்லை சங்கரன் ப்ரோ. முத்து வந்தலோ. நேற்று ஃபுல்லாகவே நீங்கள் நைட்டு ஃபுல்லாக லைவுக்கே வரவே இல்லை. வந்தேன், இருக்க முடியல, ஃபோன் வந்துட்டே இருந்துச்சா. இது எல்லாம் பீட்டர் அண்ணா எல்லாமே வந்தாங்க, நீங்கள் தான் வரவே இல்லை.
ஏய், எறும்பு போங்கிட்டு என்ன வேலைங்க? எவ்வளோ எறும்பு வருது.
பீட்டர் ப்ரோ எங்கே இருந்தாலும் லைவ் வரவும். முத்து அவர் தான் இது ஓனர் அம்மா வந்துட்டாங்களா, அதனால போகிறேன்னு சொல்லிட்டார் தம்பி. வருவார் வருவார்.